பாடங்கள். இந்த பாடங்களை நாம் ரமலானிலே குர்ஆனை கடந்து போயிருப்போம். ரமலான் நமக்கு மிக பெரும் பாடமா பயிற்சியாக தரப்பட்ட இந்த குர்ஆன் நிறைய பாடங்களை கடந்து போயிருப்போம். மரியம் சலாமுன் அலைஹா ஒரு பெண், இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு விருப்பமான பெண்களில் ஒரு பெண். சுப்ஹானல்லாஹ், அனுராதபுரத்தில் எல்லா பெண்ணையும் உட்கார வச்சு, இலங்கையில எல்லா பெண்ணையும் உட்கார வச்சு அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான பெண் யார் என்று ஒரு பெண்ணை அல்லாஹ் சொன்னால், சுப்ஹானல்லாஹ், அந்த பெண்ணை நாம் பார்க்க போவோம். அவருடைய பண்பு என்ன, இவர்களை மாறி எங்கள் மனைவிமார்களை மாற்ற வேண்டும் என்று துடிப்போம். ரப்புக்கு விருப்பமான ஒரு பெண்ணா மரியம் அலைஹிஸ்ஸலாம். ஏன் அவர்கள் அல்லாஹ்வை சொல்வது ரஹ்மான் என்று. குர்ஆனிலே நீங்கள் சூரா மரியத்தை கடந்து போனால் உங்களுக்கு தெரியும், ரஹ்மான் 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 என்றே பேசுவார். எப்ப ரஹ்மான் தெரியுமா? அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை விட்டும் அவர்கள் போய்விட்டார்கள். கொஞ்சம் அவர்கள் போனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரை சந்திக்க வருகிறார். எப்படி வருகிறார் தெரியுமா? இந்த உலகத்திலே அவரை சந்திக்க வருகிறார் ஒரு பத்தினி பெண் மரியம் சலாமுன் அலைஹா. அதாவது இந்த மார்க்கத்திலே பாகுபாடு இல்லை. அவர்கள் ஒரு இனம் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை புகழ்கிறார்கள் என்று எங்களுக்கு வைராக்கியம் கொள்ள முடியாது. எங்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபி என்றால் நபி. யகூதிகள் எங்களுக்கு இன்றைக்கு துரோகம் செய்கிறார்கள் என்பதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நாங்கள் திட்ட மாட்டோம். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பொய்ப்பிப்பார்கள். இந்த உம்மத்தை பொறுத்தளவில் நேர்மையும் நியாயத்தையும் அப்படியே கடைபிடிக்கும். எந்த விதத்திலும் வைராக்கியத்தையும் அந்த விஷயத்தையும் அந்த ஒரு சமூகத்துக்கு எதிராக வந்தனால கொப்பளிக்க மாட்டோம். நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ்ன்றீங்க, நாங்க லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ன்றோம். நீங்க எங்க முகமது நபி கேசுனா நாங்க மூசா நபி கேசுவோம் என்று நவுது பில்லாஹ் அப்படி நாங்கள் பேச மாட்டோம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி இன்றைக்கு குர்ஆன் என்ன சொல்லுது? அவங்க ரஹ்மான் என்று சொல்கிற நேரம் அவர்கள் கொஞ்சம் வெளியே போறார்கள் அக்ஸாவை விட்டு. போனால் அங்கு ஒரு தனிமையான சந்திப்பு வருகிறது. ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் சந்திப்பது என்பது மிக பாதிப்பான ஒரு விஷயம். என்றால் சைத்தான் அவசரமா பக்கத்துல கூப்பிடணும் என்றால் ஒரு ஆண் பெண்ணுக்கு பக்கத்தில் இருந்தால் போதும், அடுத்த விஷயங்கள் சைத்தான் முடித்து விடுவார். சைத்தானை தூரமாக்குவதற்கு தான் நாம் ஒவ்வொருவரும் பள்ளிக்கு வருகிறோம். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன் ஃபத்தகிதுஹு அதுவா, அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரி, அவனை எதிரியாக பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே. இப்ப என்னாச்சு? அல்லாஹ்.